அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியான இடும்பாவனம் கார்த்தியின் காதல் கதையை விமர்சித்த நடிகை கஸ்தூரி இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கடந்த காலங்களில் ஒரு நடிகையாக இருந்த கஸ்தூரி பாஜகவுடைய நிர்வாகியாக ஆன பின்னர் ஏகப்பட்ட விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். பொதுவாகவே பாஜக கட்சி அப்படின்னாலே அது ஒரு சர்ச்சை கட்சி அப்படின்னு தான் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஏகப்பட்ட ஊழல் விஷயங்களையும் சரி, அதற்கு பிறகு ஒரு சில ரவுடி விஷயங்களையும் சரி அதிகமாகவே ட்ரெண்டாக இருந்துட்டு இருக்காங்க. என்னதான் பாஜகவின் தமிழ்நாடு தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை எப்படியாச்சும் சீமானுடைய இடத்த பிடிச்சிடணும் அப்படின்னு நினைச்சாலும் பாஜகவுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அவர் அந்த இடத்துக்கு போக விடாம தடுக்கிறதுலேயே ரொம்ப குறியாக இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுல பாஜகவுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய கஸ்தூரியும் பார்த்தீங்கன்னா போற எல்லா விவாத மேடைகள்லையுமே மொக்க வாங்கிட்டு வர்றதும், அதற்கு பிறகு அந்த இடத்துல ரொம்ப அறிவாக பேசுற அப்படின்னு பாஜக கட்சியை இவங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப தரைக்குறைவாக பேசிட்டு வந்திருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய கஸ்தூரி ஒரு விவாத மேடையில் பார்த்தீங்கன்னா தற்போது நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்தியின் பழைய காதல் கதையை பேசி விமர்சிச்சது மட்டும் இல்லாமல் கார்த்தியை ரொம்பவே கடுப்பேற்றிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு விவாதம் பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறையில் நேற்று தினம் நேரலையில் போடப்பட்டிருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி பழைய விஷயங்களை பேசுனது மட்டும் இல்லாமல் நாம் தமிழ் கட்சியில் இருக்கிறவங்களுக்கே லவ் பண்ணுறதுக்கு தகுதி இல்லை, ஏன்னா அவங்களுடைய அண்ணன் வேற ஜாதிக்காரங்களை விட மாட்டாரு அப்படின்னு சீமானை குறித்து அவதூறாகவும், அதற்கு பிறகு இடும்பாவனம் கார்த்தி காதலித்த அந்த பெண்ணையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தரைக்குறைவாக விமர்சனம் பண்ணி அவங்களுடைய பேரை அவங்களே கெடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதில் ரொம்பவே உச்சக்கட்ட கோபத்திற்கு சென்ற கார்த்தி பார்த்தீங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து இங்கே பேச வேணாம், அரசியல் பேசினா மட்டும் போதும், அரசியல் பேசினா மட்டும் போதும், இல்லைன்னா இந்த விவாதமே வேணாம் அப்படின்னு மைக்கு காட்ட போனதும், அதற்கு பிறகு அந்த நேரலை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க. மீண்டும் துவங்கிய போதுதான் அந்த இடத்துல கஸ்தூரியே இல்லாமல் இருந்தது நம்மளுக்கு தெரிய வந்துருந்துச்சு. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பாஜக கட்சிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அசிங்கம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த விவாதத்தில் அவங்க இருக்கவே வேண்டாம் அப்படின்னு அமைச்சிருந்தது. கஸ்தூரியை பாதிச்சதை விட பாஜக கட்சியின் தமிழ்நாடு தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையை தான் அதிகமாக பாதிச்சிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதற்கு பிறகு கஸ்தூரியை கட்சியிலிருந்து நீக்கிடுவாங்க அப்படின்னு கூட பாஜக இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா நம்மிடம் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு பாஜக நிர்வாகியாக இருந்தீங்க அப்படின்னா கஸ்தூரியை கட்சியிலிருந்து நீக்குவதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.